கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 9:10. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆமென். சங்கீதக்காரன் சொல்றாரு, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் சொல்லி அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். எப்படிப்பட்டவராம்? அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை. ஆமென். ஆண்டவரை யாரெல்லாம் உண்மையாய் தேடுகிறார்களோ, தேடி வருகிறார்களோ, அப்படிப்பட்ட மக்களை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை சொல்லி பார்க்கிறோம். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உங்களை சேர்த்துக் கொள்வேன் சொல்றார். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதில்லை சொல்றார். ஆகதாங்க சொல்றாரு, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளை அவர் கைவிடுகிறதில்லை. அடிக்கடி நினைவில் வர்றது, எரிகோ வீதியிலே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த திமேயின் மகனாகிய பர்தேமி ஆண்டவரை தேடினான், கூப்பிட்டான். அவனை கைவிடல ஆண்டவர், அவனுடைய தேவையை சந்தித்தார். இப்படி நிறைய சாட்சிகள். 10 குஷ்டரோகிகள் ஆண்டவரை தேடி வந்தாங்க. எங்களை குணமாக்கும், சித்தமானால் எங்களை சுத்தமாக்குன்னு சொல்லி கேட்டாங்க. தேடி வந்த அந்த குஷ்டரோகிகளை கர்த்தர் கைவிடலை, அவருடைய நோயை குணமாக்கினார். சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து உண்டாக்கி கொடுத்தார். நிறைய சாட்சிகளை சொல்லிகிட்டே போகலாம். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவரை யாரெல்லாம் தேடுகிறார்களோ அவர்களை அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. அடுத்தது, ஆண்டவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்பியிருப்பார்கள். ஆண்டவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்பியிருப்பார்கள். ஏனென்றால் அவர் கைவிடாத தேவன் அல்லவா. மனுஷனை நம்பி கெட்டு போனது உண்டு, ஏமாந்து போனது உண்டு. ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை, அவர்கள் கைவிடப்பட்டதில்லை. ஆகவே தொடர்ந்து நாம் கர்த்தரை நம்புவோம். நம்மை கைவிடாபடி காத்து நடத்துவார். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, அந்த நாளுக்கு நன்றி, கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ வெற்றி நடை போட கிருபை செய்யுங்க. உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீங்கள் கைவிடுகிறதில்லைன்னு சொல்லி பார்த்தோம் அப்பா. ஆகவே நாங்கள் உம்மை ஒவ்வொரு நாளும் தேடுகிற அனுபவத்தில் வாழ வளர உதவி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.